வங்கி விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படுவது, இப்போ வங்கிகள் எல்லாமே ஸ்ட்ரிக்டாக தான் நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதனால மக்கள் பாதிப்பு, அந்த பாதிப்பை உணர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆத்திர அவசரத்துக்கு உடனே செய்ய முடியலை அப்படின்றது தெரியுது. கஷ்டம் அதிகமாயிருக்கு. இது யதார்த்தம். இப்போ வரப்போகிற தேர்தலில் இன்னொரு இப்போ பத்து மாதத்துக்கு அப்புறம் வர்ற ஏப்ரல் மாதம் மே மாதத்துக்குள்ள தேர்தல் வரும். அப்படி வரும்போது இந்த நகைக்கடன் விஷயம் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா, இப்போ இந்த இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தனிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பத்து மாசத்துல இதனுடைய தாக்கம் அப்படியே குறைஞ்சிரும். மக்கள் பழகிடுவாங்க இந்த விதிக்கு. எப்படி இந்த கேஸை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ மக்கள் அதை சரி என்ன பண்ண, நம்ம தலைவிதி இந்த அவ்வளோதான், இதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேஸுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறத கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க, வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? இப்போ அந்த கோபம் வந்து தணிஞ்சிருச்சு இப்போ. ஆனால் அந்த கோபம் இருக்கு, தணிஞ்சிருக்கு, நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருக்கு. இப்போ அது கூட இந்த நகைக்கடன் வந்து சேர்ந்துருக்கு.
ம்.
இப்போ இது வந்து நகைக்கடன் விஷயமும் கொஞ்ச நாள்ல ஆறிடும். ஆனா அந்த கனல் உள்ள இருக்கும். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கனலோட இது கொஞ்சம் சேரும்போது இன்னும் கொஞ்சம் அந்த இது அதிகமாகும், அந்த வெப்பம் அதிகமாகும். இப்படி அடுத்தடுத்து நடக்க போற நிகழ்வுகள் அது எல்லாமே மக்களை மக்களுடைய அந்த வேதனையையும் கோபத்தையும் அதிகரிக்கக்கூடியதாக தொடர்ந்து நிகழ்ந்தா அது தேர்தலில் எதிரொலிக்கும். அப்படி எதிரொலிக்கும் போது அது எந்த மத்திய அரசுக்கு எதிராக போகுமா, மாநில அரசுக்கு எதிராக போகுமா அப்படின்றது எப்படிப்பட்ட நேரட்டிவ்ஸ் எல்லாம் இந்த ஊடகங்கள் வழியாக இந்த அரசுகள் செட் பண்ண போறாங்க, இந்த கட்சிகள் எப்படி அவங்களுடைய அவங்க அவங்களுடைய பொசிஷனிங் எப்படி இருக்க போகுது இந்த தேர்தலில் அப்படின்றத பொறுத்து இது மத்திய அரசுக்கு எதிரான வாக்குகளாக போகலாம் அல்லது மாநில அரசுக்கு எதிரான வாக்குகளாக கூட போகலாம்.
ம்.
அல்ல ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு தீர்ப்பாக இருக்கும், ஆளுங்கட்சிகளுக்கு எதிரான தீர்ப்பாக இருக்கும்.